உள்ளத்தில் உள்ளபடி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். ஒன்று கூடிட்டாங்க எல்லா முதலமைச்சர்களும். இந்தியாவில் உள்ள எதிர்க்கட்சி முதலமைச்சர் அத்தனை பேரும் ஒன்று கூடிட்டாங்க. modi செய்யக்கூடிய ஒவ்வொரு நடவடிக்கைக்கும் எதிராக இந்த 130வது திருத்த மசோதாவை எதிர்த்து எல்லா அமைச்சர்களும் முதலமைச்சரும் ஒன்று கூடினதோடைய விளைவு ஆடி போயிருச்சு modi அரசு. அது மட்டும் இல்லாமல் தேர்தல் ஆணையத்துடைய அந்த ஓட்டு திருட்டுங்கிற அஸ்திரத்தை எடுத்த rahul gandhi அவர்களோட ஸ்டாலின் அவர்கள் இணைஞ்சு பிரம்மாண்டமான யாத்ராவில் கலந்துக்க போகிறதுனோடனே தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி வந்துருச்சு. தேர்தல் ஆணையத்துடைய தில்லுமுழுகளையெல்லாம் தோலுரிச்சு காமிச்சிய rahul gandhiயோடைய அந்த பயணம் நாட்டில் ஒரு பெரிய அதிர்ச்சி அலைகளை உண்டாக்கி இருக்குது. அதனால் உச்சநீதிமன்றம் இதை சும்மா விட்டால் சரி வராதுன்னு சொல்லி எதையுமே ஆதாரங்களை தர முடியாதுன்னு அடம் பிடிச்ச தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு கொட்டு கொட்டி இதெல்லாம் நீ கொடுக்கணும்னு சொல்லி கட்டாயமான உத்தரவு போட்டுருச்சு, தீர்ப்பு கொடுத்துருக்கு. வேற வழி இல்லாமல் தேர்தல் ஆணையம் பணிஞ்சிருச்சு. இப்படி உச்சநீதிமன்றம் கொட்டிய பிறகு பணிந்த தேர்தல் ஆணையம் அடுத்து என்ன செய்ய போகுது? எதிர்கட்சியுடைய அமைச்சர்கள் முதலமைச்சர்கள்லாம் உள்ளே தள்ளுறதுக்கு திட்டம் போடுற இந்த ஒன்றிய அரசுடைய சதி திட்டம் நிறைவேறுமா? இப்படி செய்யக்கூடிய சூழ்நிலையில் இந்த சதி வலைக்குள்ள அமித்ஷா அவர்களே கூட கைதாகிறதுக்கான சூழ்நிலை வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற பல செய்திகளை நீங்கள் சில நிமிடங்கள் இந்த வீடியோக்குள்ளே போயிட்டு கவனமாக கேளுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போவோம். சமீபத்தில் ஒன்றிய அரசு அரசியலமைப்பு சட்ட 130வது திருத்த மசோதாண்டு ஒரு மசோதாவை ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தாக்கல் பண்ணார். அதோடைய திருத்தம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு அமைச்சர் மேலேயோ அல்லது மாநில முதலமைச்சர் மேலேயோ ஒரு குற்றம் சுமத்தப்பட்டால் அவர் உடனே கைது செய்யப்படுவார். கைது செய்யப்பட்ட 30 நாளுக்குள்ள அவர் பிணை வாங்கி வெளியே வரலன்னா அவருடைய அமைச்சர் பதவி அல்லது முதலமைச்சர் பதவி ஆட்டோமேட்டிக்காக காலி ஆகிடும். அதுதான் சட்டம். இப்படி இருக்க சூழ்நிலையில் பாஜகவுக்கு ஒன்றிய அரசுக்கு எதிரான மாநிலங்களில் உள்ள முதலமைச்சர் மேலையெல்லாம் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அவர்களை கைது பண்ணி சிறைக்குள்ளே வச்சுட்டு 30 நாளில் அந்த கேஸும் ட்ரையலுக்கும் வராமல் தீர்ப்பும் வராமல் இப்படி இழுத்து விட்டுட்டு 31வது நாள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பதவி காலி ஆயிடுச்சு இறங்குப்பான்னு சொல்கிறதுக்கான வழியைத்தான் அமித்ஷா பண்ணியிருக்காரு. இது ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் மாநில அரசுகளே இருக்கக்கூடாது, அல்லது ஒரு கட்சி ஆட்சி வரணும், பாஜகவுடைய ஆட்சியாக தான் எல்லா இடத்துலையும் இருக்கணும், ஒரே நாடு ஒரே ஆட்சி ஒரே கட்சி அப்படிங்கிற ஒரு அதிபர் முறையை கொண்டு வர்றதுக்குள்ள RSS திட்டத்தை இப்போ அமல்படுத்த ஆரம்பிச்சிருச்சு பாஜக. அந்த அஸ்திரத்தை தான் இப்போ அமித்ஷா எடுத்திருக்கிறாரு அப்படின்னு பலரும் குற்றப்பாடு சாட்ட சொல்கிறாங்க. ஆனால் அமித்ஷா என்ன சொல்கிறாரு, இந்த சட்டம் கொண்டு வந்தோடைய நோக்கம் என்னென்னா, சமீபத்தில் பாருங்கள், டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால் குற்ற ஜெயிலில் இருந்துக்கிட்டே ஆட்சி நடத்தினார்ல, தமிழ்நாட்டில் செந்தில் பாலாஜி ஜெயிலில் இருந்துக்கிட்டே அமைச்சராக இருந்தார்ல, இந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு தான் இந்த சட்டத்தை கொண்டு வர்றோம் அப்படிங்கிறாங்க. அப்போ கெஜ்ரிவால் என்ன கேட்குறாரு, நீங்கள் கொண்டு வந்தது சரி, எந்த ஒரு கேஸும் 30 நாளுக்குள்ளே முடிவுக்கு வராது, 30 நாளுக்குள்ளே நீங்கள் விசாரணை நடத்த போகிறதில்ல, பல மாதங்கள் இழுப்பீங்க. ஆக 30வது நாள் முடிஞ்ச உடனே உங்கள் புதிய திருத்த சட்டப்படி நீங்கள் அமைச்சர் பதவியை பிடுங்கிட்டு அவங்கள ஒன்றுமில்லாத ஆளாக்கிட்டு நீங்கள் நினச்ச மாதிரி இந்த ஆட்சியையும் ஜனநாயகத்தையும் திருத்துறதுக்கு வழி பண்ணுறீங்க. பின்னாடி பதவி நீக்கம் செய்யப்பட்ட பிறகு பின்னாடி அவர் மேலே சுமத்தப்பட்ட குற்றம் பொய்ன்னு தெரிந்த வந்தால் அல்லது அந்த குற்றம் சுமத்தப்பட்டவர் விடுவிக்கப்பட்டால் அவர் மீது பொய்யான வழக்கு தொடர்ந்த அந்த அமைச்சர் மீது சட்டம் பாயுமா, அவருக்கு சிறை தண்டனை கிடைக்குமா? இன்னொரு பக்கம் பாஜகவில் கிட்டத்தட்ட 28 அமைச்சர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்ட அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அவங்க கட்சியில் உள்ளவங்களும் இருக்காங்க, வேறு கட்சியிலேருந்து இவங்கள்ட்ட சேர்ந்தவங்களும் இருக்காங்க. அவங்களெல்லாம் வாஷிங் மிஷினில் போட்டு சுத்தம் பண்ணதா சொல்லி அமைச்சராக்கி வச்சிருக்கு பாஜக. இதே போல் ஏற்கனவே அமித்ஷா அவர்களும் குற்றம் சுமத்தப்பட்ட ஆள், அந்த வழக்கையெல்லாம் இப்போ எடுத்து அவர்களையெல்லாம் கைது செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற பல கேள்விகளை இன்றைக்கி அரசியல் நோக்கர்கள், எதிர்க்கட்சி தலைவர்கள் எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக இந்த பாஜக ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்க இந்த திருத்த சட்டம் வந்து ஜனநாயகத்தை இல்லாமல் ஆக்குற சட்டம். இதை வந்து நம்ம வந்து நிறைவேற்ற விடக்கூடாதுன்னு இந்தியா கூட்டணி மட்டும் இல்லை, பாஜகவில் கூட்டணியாக இருக்கிற ஒரு சில கட்சிகளும் ரொம்ப அதிருப்தியாக இருக்குது இந்த சட்டத்தின் மேலே அப்படிங்கிற தகவல் தான் வருது. இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்தில் நம்ம எல்லாம் அறிந்த செய்தி தான் தேர்தல் திருட்டு. இந்த தேர்தல் திருட்டுன்னு தேர்தல் ஆணையம் பண்ண அந்த திருட்டு வேலைகளை எல்லாம் rahul gandhi அவர்கள் விவரமாக அம்பலப்படுத்தினார். அவர் அப்படி அம்பலப்படுத்தினது நமக்கெல்லாம் தெரியும். கர்நாடகா பெங்களூரு மத்திய தொகுதியில் ஒரு தொகுதியில் மட்டுமே 1,00,250 பேரை திருட்டுத்தனமாக அவங்க சேர்த்தது. பீகாரில் 65 வாக்காளர்கள் யாதவ மக்கள், முஸ்லீம்கள், கிறிஸ்தவர்கள், அவர்களெல்லாம் அந்த பட்டியலிருந்து நீக்கினது. மராட்டியத்தில் வந்து 40 லட்சத்துலேருந்து 1 கோடி வாக்காளர்களை இணைச்சது. 300ல முதல் 500 பேர் ஒரு வீட்டில் இருக்காங்கன்னு பொய்க்கணக்கு 0 டோர் நம்பர் போட்டு சொன்னது. 300 சதுரடி சின்ன வீட்டுக்குள்ளே 80 பேர் குடியிருந்தாங்கன்னு இல்லாத ஒரு வீட்டை உருவாக்கி தேர்தல் ஆணையத்தில் அவங்களுக்கு வந்து ஐடி கொடுத்தது. உயிரோடு இருக்கிற ஆள்லாம் செத்து போனாங்கன்னு சொன்னது. செத்து போன ஆளுகளோட rahul gandhi அவர்கள் டீ குடித்தது. இப்படி பல செய்திகள் நாட்டில் உலா வர்றப்ப இதற்கெல்லாம் பதில் சொல்ல தேர்தல் ஆணையம் முடியாதுன்னுச்சு. அப்போ rahul gandhi தரப்பில் என்ன கேட்டாங்க, நீங்கள் 65 லட்சம் பேரை சேர்த்துறீங்க, அது ஒன்று. இன்னொரு குற்றம் சுமத்தினார் rahul gandhi, மகாராஷ்டிரத்தில் எலெக்ஷன் நடக்கிறப்ப மகாராஷ்டிராவில் மாலை 5 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ளே அந்த 1 மணி நேரத்தில் லட்சக்கணக்கான ஓட்டு பதிவானதாக நீங்கள் கணக்கு சொல்கிறீங்க. காலையிலேருந்து சாயந்தரம் 5 மணி வரைக்கும் எவ்வளோ வாக்கு நடந்துச்சோ அவ்வளோ வாக்கு 5லேருந்து 6 மணி 1 மணி நேரத்துக்குள்ளே முடிஞ்சுன்னு சொல்கிறீங்களா, அது எப்படி முடியும்? ஒரு மனிதன் வாக்கு போட போகிறாருன்னா அவர் வந்து அவர் ஐடியை காமிச்சு வெரிஃபை பண்ணி பதிவு பண்ணி அவர் கையெழுத்து போட்டு கையில் மை வச்சு அந்த இடத்துலேருந்து வாக்கு போடுற இடத்துக்கு அவர் நடந்து போய் அவர் எந்த சின்னத்துக்கு போட போகிறோ அதை தேர்ந்தெடுத்து ஓட்டு போட்டு வெளியே வர குறைஞ்சது 3 நிமிஷம் ஆகும். உங்கள் கணக்குப்படி அந்த 1 மணி நேரத்தில் 1 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருந்தாங்கன்னா 1 லட்சம் இன்ட்டு 3 3 லட்சம் நிமிஷம் தேவை. ஆனால் 60 நிமிஷத்தில் எப்படி 3 லட்சம் பேர் 3 லட்சம் நிமிஷம் வேலை நடந்துச்சு, அதை நீ காட்டு அப்படின்னு ஒரு கிடுக்கு பொடி வச்ச உடனே தான் தேர்தல் ஆணையம் மாட்டிக்கிருச்சு. ஆமாம் இல்லை, இந்த கணக்கை நம்ம பண்ணலையேண்டு நியாயமாக தானே கேட்குறாரு rahul gandhi. உண்மையிலே அந்த 1 மணி நேரத்தில் 3 லட்சம் பேர் 1 லட்சம் பேர் ஓட்டு போட்டு தான் சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுங்க, வரிசையாக மக்கள் பட்சம் அப்படி மின்னல் மாதிரி பறந்து செகண்டுக்கு 500 பேர் அடிச்சிருந்தாங்கன்னா என்னங்க இது, என்ன நடந்திருக்கு? நீங்கள் பாஜக ஆளுங்க போய் அங்கே உள்ளே உட்காந்துக்கிட்டு அந்த பூத் ஏஜெண்டாக மற்ற கட்சியில் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அவங்கள ஏதாவது சரி பண்ணிக்கிட்டு ஒரே ஆள் உட்காந்து தட்டு ஆயிரக்கணக்கான ஓட்டை ஒரு செகண்டில் அடிக்கிறது. அப்போ அந்த 60 நிமிஷத்தில் 1 லட்சம் அடிச்சிடலாம். இந்த மாதிரி தான் அடிச்சிருக்கீங்கள ஒழிய எதையும் நீங்கள் வெரிஃபை பார்க்கல, சரி பண்ணலை, திருட்டுத்தனமாக நீங்கள் ஓட்டு போட்டிருக்கீங்கிற குற்றச்சாட்டை சொல்லிட்டு சொல்கிறாரு, நீங்கள் உண்மையிலே அந்த 1 லட்சத்துக்கான ஓட்டு பதிவு இருந்தால் அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை காட்டுங்கிறாங்க அப்படிங்கிறாரு. அதை காட்ட மாட்டேன்ட்டு தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுது, அடம் பிடிக்குது. அப்போவே தெரியுது அது தில்லுமுள்ளு பண்ணியிருக்குன்னு சொல்லி காங்கிரஸ் தரப்பில் rahul gandhi தரப்பில் சொல்கிறாங்க. அடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இந்த 65 லட்சம் பேரை நீக்கியிருக்கிறீல்ல, இவங்களை ஏன் நீக்கிறீங்க, எப்படி நீக்கிறீங்க, யார் யாரை நீக்கிறீங்கிறத மெஷின் ரீடபிள் டிஜிட்டல் காப்பியாக கொடுங்கிறாங்க. டிஜிட்டல் காப்பியாக அப்போ தான் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ உதாரணமாக கண்ணன் ஒருத்தர் இருக்காங்கன்னா கண்ணன் அடித்தோம்னா அந்த கண்ணன் ஊரை அடித்தா அவரோட நிலைமை என்னென்னு ஒரு செகண்டில் தெரிஞ்சு போயிடும். அப்போ இருந்தாரா, நீக்கியிருந்தா ஏன் நீக்கியிருக்கிறீங்க, அவர் ஏதோட்டு போயிட்டாரா, இறந்துட்டாரா, இல்லை வேறு ஏதாவது அவர்கிட்ட குறை இருக்கான்னு கண்டுபிடிக்கலாம்ல.
அப்படி இல்லாமல் நீங்கள் பேப்பர் கட்டாக கொடுத்தீங்கன்னா எந்த காலத்தை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் தேர்தல் ஆணையம் அப்படிலாம் இல்லை, வாக்காளருடைய பிரைவேசி கெட்டு போய், என்ன பிரைவேசி கெட்டு போகுது, ஓட் லிஸ்ட்டு கொடுக்கல, என்ன பிரைவேசி கெட்டு போகுது, மறுக்குது. உடனே rahul gandhi பார்த்தார், இதெல்லாம் சரி வராது இவங்கள்ட்ட, மயிலே மயிலண்டா இறகு போடாது, மக்களிடத்தில் போவோன்னு சொல்லி 16 நாள் யாத்திராவை தொடங்கிட்டார். இந்த 16ங்கிறதே உங்களுக்கு ஒரு வித்தியாசமாக தெரியும் பாருங்க. துக்க காரியங்களுக்கு 16 நாள்னு சொல்லுவாங்க, 16ஆம் நாள் வரட்டையா பார்த்துக்கோம்பாங்க. அது மாதிரி இவர் 16 நாளை செலெக்ஷன் பண்ணியிருக்காரு. இவர் எதை எந்த கணக்கு பண்ணாருன்னு தெரியலை. rahul gandhi வந்து இந்த தேர்தல் ஆணையத்துடைய திருட்டை மக்கள்கிட்ட அம்பலப்படுத்திட்டு இந்த பாஜகவுடைய இந்த முயற்சியை தோல்வியடைய வைக்கணுங்கிறதுக்காக எடுத்த முயற்சி இதுக்கு உடனடியாக தமிழ்நாட்டிலேருந்து தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. ஸ்டாலின் நானும் வர்றேன் யாத்ராவுக்கு என்னுடைய ஆதரவுன்னு சொன்ன உடனே இந்தியாவில் இருக்க ஒட்டுமொத்த முதலமைச்சர்கள்லாம் பாஜகவுக்கு எதிரானவங்கெல்லாம் இப்போ ஒன்றுபட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பாஜக கூட்டணியில் உள்ளவங்களுமே சுதாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப மோசமான வேலையாச்சே, இந்தியாவில் இருக்கிற குடிமகனுக்கு இருக்கிற ஒரே உரிமை, ஒரே கௌரவம், ஒரே ஆதாரம் ஒருத்தனுக்கு ஒரு ஓட்டுங்கிறது தான். அது இருக்கிற ஆளை இல்லாமல் ஆக்குறாங்க, இல்லாமல் ஆளை இருக்கிற மாதிரி போடுறாங்களே, இது எந்த வகையில் சரின்னு சொல்லி எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி கேட்க ஆரம்பிச்சதுடைய விளைவு தான் இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையம் பணிஞ்சிட்டு வேறு வழி இல்லாமல் கட்டுப்பட்டு போகிற நிலைக்கு வந்துருச்சு. முதல் லிஸ்ட்டே கொடுக்க மாட்டேன்ற ஆணையத்தை உச்சநீதிமன்றம் கொட்டு கொட்டி சொல்லிருச்சு, அதெல்லாம் பேசக்கூடாது, லிஸ்ட்டு கொடுங்க எல்லாருக்குன்றுச்சு. அந்த லிஸ்ட்டு எப்படி கொடுக்கணும்? மிஷின் ரீடபிள் டிஜிட்டல் காப்பியாக கொடுக்கணும். நீ பாட்டுக்கு 10 அடி உயரம் 20 அடி உயரம் பேப்பராலாம் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் அந்த பீகாரில் பூத்து வாரியாக நீக்கப்பட்ட பட்டியல் அந்தந்த பூத்தில் எத்தனை பேரை நீக்கிறீங்களோ அந்த பூத்தில் அந்தந்த பூத்தில் லிஸ்ட்டு போடுங்க, அப்போ அவங்க போய் பார்த்துக்குவாங்க, ஓ நம்ம பூத்தில் நம்ம பேர் இருக்கா இல்லையான்னு ஈஸியாக மக்கள் போய் கண்டுபிடிச்சி அவங்க சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற உத்தரவையும் இன்றைக்கி உச்சநீதிமன்றம் கடுமையாக போட்டுருச்சு. ஆக தேர்தல் ஆணையத்துடைய தில்லுமுள்ளு அது எவ்வளோ மோசமாக செஞ்சுருக்குங்கிறத இப்போ அம்பலப்படுத்திட்டதுனால கூடிய விரைவில் தேர்தல் ஆணையமே கலைக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தேர்தல் ஆணையர் உள்பட மாற்றப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இன்னும் ஒரு படி மேலே போய் 2004 நடந்த 2024 நடந்த தேர்தலே செல்லாதுங்கிற அளவுக்கு கூட நிலைமை வரலாம். modi அவர்களை ஆட்சி கூட கலைக்கப்படக்கூடிய சூழ்நிலையும் புதிய தேர்தல் வர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அப்படி புதிய தேர்தல் வந்தாலும் இந்த மின்னணு வாக்கும் பெட்டியில் இருக்கக்கூடாது. அமெரிக்கா பெரியன்ற நாடுகளே இன்னும் வாக்குச்சீட்டில் தான் வைக்கிறாங்க. அதே மாதிரி வாக்குச்சீட்டில் தான் இங்கே எலெக்ஷன் நடக்கணுங்கிற ஒட்டுமொத்த குரலும் ஒலிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆக இதற்கெல்லாம் ஒன்றிய அரசு இணங்கி வராமல் அடம் பிடிச்சா இந்த நாட்டில் ஜனநாயகமே இல்லாமல் போயிருங்கிறதுனால எல்லா மக்களும் ஒன்று கூடிட்டாங்க. இந்த நாட்டில் ஜனநாயகத்தை நிலைப்படுத்தணுங்கிறதுல உறுதியான நடவடிக்கையை rahul gandhi எடுக்கிறாரு. அந்த rahul gandhi எடுக்கக்கூடிய நடவடிக்கைக்கு முத ஆளாக தமிழ்நாட்டிலேருந்து மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து நான் வர்றேன்னு ஒத்துக்கிட்டு ஒத்துழைப்புக்கு வந்த உடனே ஒட்டுமொத்த இந்தியாவையும் rahul gandhi அவர்களையும் ஸ்டாலினையும் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் மிக சிறப்பான ஒரு ஆட்சி செய்கிறதுனால இப்படிப்பட்ட ஒருத்தர் பிரதமராக வந்தால் கூட நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லா முதலமைச்சர்களுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் வந்திருக்குது. ஒருவேளை ஸ்டாலின் அவர்கள் அதுக்கு மறுத்தால் கூட rahul gandhi அவர்களோட விட்டு கொடுத்து நீங்கள் பிரதமராக இருங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட வர வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இந்தியா கூட்டணியுடைய முதல்வர் வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர் வந்து rahul gandhi தான் அப்படின்னு பரவலாக பேசப்படுது. ஆக அடுத்த முதலமைச்சர் யாருங்கிற ஒரு வித்தியாசமான கேள்வி வர்றப்ப பாஜக நிச்சயமாக இருக்காதுங்கிற பதில் தான் பலருடைய கருத்தாக இருக்குது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை இந்த உள்ளத்தோடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற செய்திகள் நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடியதை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி.